அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. இன்று நிறைய விடயங்கள் பேச இருக்கிறது. எல்லாமே எங்களுடைய சகோதரர் டாக்டர் அர்ச்சுனா பற்றிய விடயங்கள்லாம் எல்லா விஷயங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்று நடைபெற்ற விஷயங்கள் அல்லது இன்று இடம்பெற்ற விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த வகையில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கின்ற விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், அண்மையில் டாக்டர் அர்ச்சுனா மீது குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி ஒருவர் வந்து ரெண்டு வழக்குகள் வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ரெண்டு வழக்குகளுமே வந்து இன்னும் விசாரணைகளில் இருக்கிறது, நிலுவைகளில் இருக்கிறது. விசாரணைகள் நடைபெறவில்லை. விசாரணை நடைபெற்று அதற்கான முடிவுகள் இன்னும் வரவில்லை. இந்த வேளையில் வந்து குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். என்னென்னு சொல்லி சொன்னால், தன் மீது பழி சுமத்துகின்ற ஊடகங்கள், அதுபோல தன் மீது பழி சுமத்துகின்ற பொதுமக்கள் மீது விரைவில் வந்து வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும் சொல்லியிருக்கார். அதாவது தன்னை பற்றிய ஊடகங்கள் வந்து யார் யார் தன்னை வந்து அவமானப்படுத்துகிறார்கள், கேவலப்படுத்துகின்ற வகையில் வந்து பேசுகிறார்களோ, அல்லது வந்து யார் யார் வந்து முகநூலில் வந்து தன்னை அவமானப்படுத்தி பதிவுகள் பகிர்கிறார்களோ, இவர்கள் மீது விரைவில் வந்து வழக்கு தாக்கல் செய்வது அல்லது சட்ட நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக யோசித்துக் கொண்டிருப்பதாக அல்லது தீர்மானித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியக்கூறாகும் அப்படி என்ற விஷயம் தெரியவில்லை. என்று சொன்னால் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழ் ஊடகங்கள், தமிழ் முகநூல் சகோதரர்கள் சகோதரிகளினுடைய முகநூலில் எல்லாருடைய முகநூல்லையும் வந்து வழக்கு தாக்கல் செய்யணும். அதே மாதிரி கருத்திடுகின்ற அல்லது முகநூலில் வந்து ஒரு பிரச்சனையை குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமாக நாங்கள் பிரச்சனையை பகிர்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த பகிர்வுக்கு கீழே வந்து கருத்திடுகின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுடைய வலையொலிகள், முகநூல் கணக்குகள் எல்லாவற்றும் மீது வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். இதை வழக்கு தாக்கல் செய்வது அப்படின்றது வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்தது போல எல்லார் மீதும் வழக்கு தாக்கல் உடனடியாக செய்ய முடியாது என்று சொன்னால், குறிப்பிட்ட வைத்தியர் மீது செய்திகளாக இருக்கலாம் அல்லது வந்து முகநூல் பதிவுகளாக இருக்கலாம். இலங்கையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் இல்லை, உலகம் பூராவும் இருக்கின்ற தமிழ் மக்கள் அவர்கள் வந்து தங்களுடைய கருத்தை வந்து சுதந்திரமாக பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது. சில வேளைகளுடைய இலங்கையினுடைய சட்டத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கருத்து சுதந்திரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பொது சேவையில் ஈடுபடுகின்ற ஒரு நபர் மீது, பொது சேவையில் ஈடுபடுகின்ற ஒரு நபர் மீது கருத்து சொல்வதற்கு, கருத்து சுதந்திரம் சொல்வதற்கு எல்லாருக்குமே வந்து அனுமதி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யார் வேணுமென்றாலும் பொது சேவையில் இருப்பவர்களை தட்டி கேட்குவதற்கு அனுமதி இருக்கிறது. வெளிநாடுகளை பொறுத்தவரையில் வந்து குறிப்பிட்ட யார் மீது நாங்கள் அவதூறு பரப்புவதாமோ அல்லது வந்து அவர் மீது நாங்கள் அவரை பற்றி கருத்து சொன்னாலும் பொது சேவையில் இருக்கிறவர்களை பற்றி கருத்து சொல்கின்ற பொழுது அங்கே வந்து அவர்களுக்கான சுதந்திரம் வந்து பறிக்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் நல்லது செய்ய போகின்ற பொழுதும் சில நேரங்களில் பிரச்சனையாகின்ற பொழுது குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து அடக்கணும் அல்லது வந்து அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை அடக்கணும் அல்லது வந்து தன் மீது 170 பேரும் பிரச்சனைக்கு வருவார்கள் என்கின்ற பட்சத்தில் வந்து உடனடியாக வழக்கு தாக்கல் செய்தது. அதே மாதிரி அந்த பிரச்சனை அரசாங்கத்திடம் போகிறது, அரசாங்கத்திடம் போகின்ற பொழுது அங்கே பிரச்சனை வர போகிறது என்கின்ற பயத்துக்காக போய்விட்டு ஓடிப்போய் மான நஷ்ட வழக்கு போடுகிறது. இப்படியான விஷயங்கள் வந்து அந்த பிரச்சனையை அல்லது அந்த குறிப்பிட்ட ஊழலை அடக்குவதற்காக அல்லது மறைப்பதற்கான ஒரு நிகழ்வாகவே இருக்குமே ஒழிய இந்த குறிப்பிட்ட வழக்கும் நிச்சயமாக தோல்வியில தான் வருமே ஒழிய வெற்றிக்கான வாய்ப்புகள் இல்லை. இதைத்தான் ஏற்கனவே இலங்கையில வந்து ஒரு தடவை நடைபெற்ற விஷயம் வந்து இலங்கையினுடைய ஊடகமாக இருக்க யாழ்ப்பாணத்தினுடைய ஊடகம் ஒன்றின் மீது முன்னாள் கடல் தொழில் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 1000 கோடியோ 1000 மில்லியன் ரூபாய் கேட்டு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு தாக்கல் வந்து நீதிமன்றத்தால் வந்து தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னால் பொது வேலையில் ஈடுபடுபவர்கள் வந்து அவர்கள் மீது நல்ல கருத்தும் வரும், கெட்ட கருத்துக்களும் வரும். அந்த வகையில வந்து நீதிமன்றத்தில் போயிட்டு உடனடியாக வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது அந்த வழக்கை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி தான் செய்யும். என்னென்னு சொன்னால் அவ்வளவு பணத்தை கேட்டு அல்லது அவ்வளவு கோடிக்கணக்கான பிரச்சனையை கேட்டு அந்த உடனே வந்து அந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வரக்காக செய்கின்ற பொழுது மீண்டும் என்ன ஆகும் என்று சொன்னால் அந்த பிரச்சனையை ஒரு சில நாட்களில் வந்து பேசாமல் மறைந்து போகும் அல்லது இல்லாமல் போகும். இதுக்காகத்தான் உடனடியாக போய் வழக்கு தாக்கல் செய்வது அல்லது உடனடியாக போயிட்டு மான நஷ்ட வழக்கு போடுவது இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுவதற்கான காரணம் இதுவே தான். என்று சொன்னால் அந்த பிரச்சனையை முடிவிற்கு கொண்டு வரணும்னு சொன்னால் வழக்கு போட்டு விட்டால் அது இலகுவாக இலங்கையில வந்து உடனடியாக வழக்கு போடலாம், உடனே வழக்கு போட்டு விட்டோம்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுன்னு சொல்லி. ஆனால் அப்படி சமூக ஊடகங்கள் மீது, சமூக வலைத்தளங்கள் மீது அல்லது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள், எவரவர் அவதூறு பரப்புகின்ற உறவுகள் அந்த கருத்துக்களை வந்து அவர்களுடைய கருத்துக்களை நசுக்குகின்ற பொழுது அவர்கள் எல்லார் மீதும் வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது அது வந்து சாத்தியக்கூறு இல்லாத விஷயம். சில வேளைகளில் அவருக்கு இது சம்பந்தமான அறிவுகள் இல்லையா தெரியவில்லை. சரி, பார்க்கலாம் அது வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எங்களுடைய டாக்டர் archchuna வந்து பார்த்தீங்க சொன்னால் அவரை பற்றி தொடர்ச்சியாக நான் பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ 2-3 நாளாக அவரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொழும்புல இருந்துட்டு தன்னுடைய இமெயில், அதே மாதிரி வாட்ஸ்அப், தன்னுடைய கணக்குகள், தொலைபேசி அழைப்புகளுக்கு வருகின்ற அழைப்புகள் இவற்றுக்காக பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால அவர் வந்து எங்கேயுமே செல்லவில்லை, அவருடைய பகிர்வுகள் பெரிதாக எதுவுமே இல்லை. ஆனால் அண்மையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகம் ஒன்றுக்கோ அல்லது வலையொலி சகோதரர் ஒருவருக்கு வந்து நேர்காணல் ஒன்று கொடுத்திருந்தார். அந்த நேர்காணலில் வந்து நிறைய விடயங்கள் பேசப்பட்டது. நிறைய விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட சகோதரன் வந்து அந்த வலையொலி சகோதரன் வந்து டாக்டர் archchunaவிடம் வந்து கேட்ட கேள்விகள் எல்லாவற்றுக்குமே வந்து சாதுரியமாகவும் திறமையாகவும் தன்னுடைய பதிலை வந்து சொல்லியிருந்தார். அதாவது வந்து ஒரு அரசியல்வாதி எப்படி கருத்துக்கள் சொல்லணுமோ அதே வகையில் கருத்துக்கள் சொல்லியிருந்தார். அந்த வகையில் குறிப்பிட்ட முஸ்லீம் சமுதாயத்தினர் எல்லாருமே வந்து தன் மீது அவதூறு பரப்புவதாகவும் அல்லது ஒரு சில போலி முகநூல் கணக்குகளில் இருக்கின்ற முஸ்லீம் சகோதரர்கள் வந்து தன் மீது அவதூறு பரப்புவதாகவும் அந்த சகோதரர்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து இன்றைய அந்த நேர்காணல் வந்து உண்மையில வந்து ஒரு நல்ல ஒரு நேர்காணலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கின்றேன். அதே மாதிரி சஜித் அவர்களுடைய பிரச்சனையை குறிப்பிட்ட சகோதரன் வந்து கேள்வியாக எழுப்பிய பொழுது அந்த டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயம் வந்து தான் வந்து சஜித்திற்காக ஆதரவு குரல் கொடுப்பதற்காக அங்கே சென்ற பொழுது நடந்த உண்மையான விஷயம் என்ன அப்படின்ற விஷயத்தை வந்து பகிர்ந்திருந்தார்கள். அந்த விஷயம் எங்களுடைய பொதுமக்கள் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். அதனால வந்து அது நான் யாராவது டாக்டர் அர்ச்சனாவுடைய முகநூல் பக்கம் போகாதவர்களுக்காக நான் இந்த வேளையில வந்து பகிர்ந்து கொள்கிறேன். சஜித் அவர்களுக்கு வந்து ஆதரவு குரல் கொடுப்பதற்காக டாக்டர் அர்ச்சுனா போன பொழுது அங்கே வந்து முஸ்லீம் நண்பர்களால் வந்து அவர் இறக்கி அனுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து செய்திகளாக பரவப்பட்டது. ஆனால் அங்கே வந்து அந்த முஸ்லீம் சகோதரர்கள் வந்து அவர் தங்களுடைய இடம் அதில் வந்து டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்து வாய்ப்பு இல்லை என்று சொன்ன பொழுது தான் அந்த இடத்தை விட்டு வெளியே போகிறேன் என்று சொல்லி டாக்டர் அர்ச்சனா வெளியில வந்திருக்கிறாரு. இந்த வேளையில அந்த கூட்டத்தில் நின்ற அத்தனை முஸ்லீம் சகோதரர்களும் வந்து டாக்டர் அர்ச்சனா வந்து நீங்க போகாதீங்க, நில்லுங்க, நாங்கள் தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒன்றுபட்ட இனமாக இருந்து பேச வேண்டும், அப்பதான் சிறுபான்மை இனத்துக்காக குரல் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சனா பின்னால் சொன்னதாக அந்த நேரில் பார்த்த சகோதரனும் சொல்லியிருக்காரு. அதனை வந்து டாக்டர் அர்ச்சனா வந்து ஏற்றுக்காரு என்று சொன்னால் அந்த வகையில வந்து அவ்வளவுக்கு முஸ்லீம் மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சனா மீது அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறார்கள். அதே மாதிரி மலையகத்தை சேர்ந்த தமிழர்கள் அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருகிறார்கள். அந்த இடத்துக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா வர மாட்டாரா அப்படின்ற ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு வந்து தங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க மலையகத்து மக்கள் வந்து எதிர்பார்க்கிறார்கள். அதே மாதிரி இன்று பருத்தித்துறையில வந்து வீதி ஒன்று பழுதடைந்த நிலையில வந்து அல்லது வந்து அந்த நிர்மாண பணிகளை ஆரம்பித்து விட்டு ஒரு கொஞ்ச இடம் நிர்மாணம் செய்து விட்டு அதுக்கப்புறமா செய்யாத பட்சத்துல வந்து கர்ப்பிணி பெண் ஒருவர் விழுந்து அவர் வந்து காயமுற்றிருப்பதாகவும் அது சம்பந்தமாக அங்கே இருக்கின்ற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் டாக்டர் அர்ச்சனாவுக்காக காத்து கொண்டிருப்பதாகவும் டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்து இது சம்பந்தமாக பிரச்சனைகளை வந்து உடனடியாக ஆராயுமாறும் அவருக்கு வந்து இமெயில் அனுப்பியிருக்கிறாங்க. இவற்றை சம்பந்தமாகவும் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சனா விரைவில் வந்து ஆராய்வார் அப்படின்றது மட்டுமில்லாமல் புகையிரத பணியாளர்கள் வந்து அவர்களுடைய பிரச்சனை வந்து பேசப்பட்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சனாவிடம் எல்லாருமே வந்து அவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்கின்ற பொழுது எல்லா பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் பேசுங்க, எங்களுக்காகவும் குரல் கொடுங்கன்னு சொல்லி எல்லாருமே டாக்டர் அர்ச்சனாவிடம் சென்றிருப்பதாக டாக்டர் அர்ச்சனா சொல்லியிருக்கார். அதே மாதிரி படித்த எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்களா இருக்கலாம், சிங்கள சகோதரர்களா இருக்கலாம், அல்ல தமிழ் சகோதரர்களா இருக்கலாம், பாராளுமன்றம் செல்வதற்கு அல்லது மாகாண சபை தேர்தலுக்கு வந்து அவர்களை வந்து ஒன்றாக தன்னுடைய கட்சியில வந்து சேர்ந்து ஒன்றாக பயணிப்போம் வாங்கோ அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அறைகூவல் விடுத்திருக்கிறார். பாராளுமன்றம் இல்ல, பல்கலைக்கழகத்துல வந்து படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள், அது முஸ்லீம்களா இருக்கலாம், தமிழர்களா இருக்கலாம், சிங்களவர்களா இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து பழைய அரசியல் எல்லாவற்றையும் நிப்பாட்டி விட்டு புதிய அரசியல், புதிய வித்தியாசமான அரசியலை செய்து மக்களுக்கு வந்து நாங்கள் நல்லதொரு சேவையை வழங்குவோம், அதனால என்னோடு சேர்ந்து கைகோருங்க, தன்னுடைய கட்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அறைகூவலும் வந்து டாக்டர் அர்ச்சுனா விட்டுருக்கார். நிச்சயமா பார்க்கலாம் இவற்றுக்கெல்லாம் வந்து எங்களுடைய சகோதரர்கள் எல்லாம் டாக்டர் அர்ச்சனாவோடு சேர்ந்து பயணிப்பார்களா அப்படின்னு சொல்லி. டாக்டர் அர்ச்சனாவினுடைய கட்சி இன்னும் வந்து பதிவு செய்யப்படவில்லை. டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சி பதிந்து அதனுடைய கோப்பெல்லாம் எழுதியதுக்கு அப்புறமாக, அதனுடைய கட்டுப்பாடுகள் எல்லாம் எழுதியதுக்கு அப்புறமாக அந்த கட்டுப்பாடுகளின் அடிப்படையில் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக இணைந்து கொள்கின்ற உறுப்பினர்களோ அல்லது வந்து தேர்தலில் இணைந்து கொள்ள விரும்புகின்ற உறுப்பினர்களோ வந்து இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. நிச்சயமா இது வந்து நல்ல ஒரு விஷயம் ஒன்று. ஆனால் எல்லாருமே புரிந்துணர்வோடு டாக்டர் அர்ஜுனாவோடு இதய சுத்தியோடு அவரோடு பயணிச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல ஒரு விஷயம் இடம்பெறும். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சனாவிடம் வந்து இன்னொரு கேள்வி கேட்கப்படுது. இந்த அண்மையில வந்து எங்களுடைய முல்லைத்தீவில் வந்து ஒதுங்கிய கப்பல்ல வந்து 120 பயணிகள் அவர்கள் வந்து இங்கே வந்து அகதிகளாக இருக்கிறார்கள். அவருக்கான படுக்கைகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம் மக்களாக இருக்கிறார்கள். அவர்களிடம் சென்று நீங்கள் அவர்களை பார்ப்பீங்களா அப்படின்ற பொழுது நிச்சயமாக நான் அவர்களை வந்து உடனடியாக சென்று பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சனா சொல்லியிருக்கார். என்ன சொன்னா எல்லாமே ஒரு தனி மனிதனாக இருந்து கொண்டு மக்களோட பிரச்சனையை பார்ப்பது அப்படின்றது வந்து ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை சொல்லலாம். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனையாக வருகின்ற பொழுது எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்ப்பது அல்லது வந்து அவ்வளோ பிரச்சனையும் வந்து பார்ப்பது அப்படின்றது வந்து தனி மனிதனாக கஷ்டம். அதனால நிச்சயமாக அவர் கட்சியை பதிந்ததுக்கு அப்புறமாக அவருடைய கட்சியோடு சேர்ந்து இருவரோ மூவரோ எத்தனை பேரோ மேக்சிமம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக எல்லாரும் இணைந்தால் நிச்சயமாக அவருக்கு வந்து வெற்றி. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நல்லது கிடைக்கும். மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொன்னால் இதய சுத்தியோடு ஒரு கட்சியில சேர்பவர்கள் எந்தவித சுயலாப நோக்கமும் இல்லாமல் இதய சுத்தியோடு சேர்ந்தால்தான் நிச்சயமாக அங்கே வந்து அந்த வெற்றி பயணம் இனிதாக அமையும், மக்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி தங்களுடைய தேவைகளுக்காக மட்டும் டாக்டர் அர்ச்சனாவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூக்கி எறிவது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. நான் ஏற்கனவே இந்த 170 வைத்திய தொண்டர்கள் சம்பந்தமாக சொல்லியிருந்தேன். யாருமே இது வரைக்கும் நீதிமன்றமோ அல்லது வந்து வழக்கு போட்ட மாதிரி எல்லாமே இல்லைன்னு சொல்லியிருந்தேன். உண்மையில வந்து இப்படியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்காக டாக்டர் அர்ச்சனாவை பயன்படுத்தி விட்டு அதுக்கப்புறமா யாரும் குரல் கொடுக்க இல்லை அல்ல யாரும் அவரோட போகலை அப்படின்னு சொன்னா நிச்சயமா அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னன்னு சொன்னா தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு விட்டீங்கன்னு சொன்னா அவர் மீது தான் வீண்பலி சொல்லப்படும். அதே மாதிரி ஏற்கனவே அந்த வைத்திய அதிகாரி சொல்லியிருந்தார், இவையெல்லாம் வந்து இன்னொருவனுடைய தூண்டுதலின் அடிப்படையில் இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னன்னு சொன்னா நீங்க யாருமே வழக்கு தாக்கலோ அல்லது போலீஸ்ல போய் வழக்கு போடாத பட்சத்தில் அவ்வாறு தான் சொல்லப்படும். இவையெல்லாம் வந்து குறிப்பிட்ட நபரானுடைய தூண்டுதலின் அடிப்படையில் இடம்பெற்றது சொல்லி. ஆக யாராக இருந்தாலும் டாக்டர் அர்ச்சனாவோடு பயணிக்க விரும்புபவர்கள் அவரோடு சேர்ந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் அவருக்கு தோளோடு தோள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் நிச்சயமாக நீங்க வெல்லலாம். வெல்ல உங்களுடைய அபிலாஷைகளை வெல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு வேறு தகவல்களோடு இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.